இவரை வந்து தோக்கடிக்கவே முடியாது, இ- இவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை சூழ்ச்சி செஞ்சு மட்டும்தான் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள்களுக்கே வந்து தெரிஞ்சிச்சான். இவன் கூட வந்து நம்ம நேராக மோதணும், நியாயமாக மோதணும்னா வந்து கர்ணனை வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவரை வந்து சூழ்ச்சி செஞ்சு தான் வந்து அவரை வந்து கொல்றாங்களாம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கர்ணனுக்கு வந்து பிறப்பிலிருந்தே வந்துட்டு ஒரு இயரிங்கும் அவரோட கவசமும் வந்துட்டு அஹ், ஒரு கிஃப்டாக வந்து இருக்குது. அது என்னென்னா வந்து அவரை வந்து யாராலையுமே வந்து கொல்ல முடியாது, அது இருக்கிற வரைக்கும் அவரோட உடம்புல. அப்போ அப்போ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு போர்க்கலைகளும் சரி மற்ற கலைகளும் சரி அவர் ஒரு கிரேட் கிரேட் வாரியர், அர்ஜுனருக்கு சமமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளாக இருக்கார். அப்போ அர்ஜுனன் வந்து இவரை வந்து இப்போது அர்ஜுனர் இவருக்கு எதிராக இருக்கார் அப்படின்னும் போது அர்ஜுனரோட அப்பா வந்து என்ன பண்ணுறாரு என்னன்னா, ஐயோ இவர் நம்ம பையனுக்கு வந்து இவன் கூட சண்டை போடும்போது எப்படி நம்ம பையன் இவரை ஜெயிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனரோட அப்பா போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா சூழ்ச்சி பண்ணி இவரை தோக்கடிச்சிடறாராம். ஆனால் இவன் தான் இவரை தான் கொல்லவே முடியாது, இவர் தான் கிரேட் கிரேட் வாரியர் ஆச்சு, இவரை எப்படா தோக்கடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இவர்கிட்ட ஒரு வீக் பாயிண்ட்டும் இருக்கான். என்ன வீக் பாயிண்ட் அப்படின்னா இவர் ரொம்ப நல்லவராம். அதுவும் வந்து இவர் ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப லாயலான ஒரு ஒரு ஆளாம். அதாவது ய- கொடை வள்ளல் மெயினாக, அதுதான் கொடை வள்ளல். அதாவது வந்து யார் என்ன கேட்டாலும் வந்து கொடுத்துருவாராம். ஸோ வந்து அந்த குவாலிட்டியை வச்சு அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்றதுனால அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா வந்து இவர் வந்து ஒரு மாறுவேஷத்தில் வந்து ஒரு வயசானவர் மாதிரி மாறுவேஷம் போட்டு போட்டுட்டு போயிட்டு அஹ் கர்ணா உன்னோட அஹ், இதையும் என்னது உங்களோட அந்த இது அஹ், உன்னுடைய கவசத்தையும் அந்த இயரிங்கையும் வந்து எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கொஞ்சம் கூட யோசிக்காமல் இது இல்லாமல் போரில் வந்துட்டு தனக்கு அஹ், ஆபத்து ஏற்படும் என தெரிந்தும் அதை வந்து கர்ணா வந்து அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கப்புறம் போயிட்டு அந்த குருக்ஷேத்ரா வாரை வந்துட்டு போயிட்டு சண்டை போடுறாரு. போயிட்டு அந்த இடத்துல வந்துட்டு கொல்லப்படுறாரு. ஸோ அர்ஜுனரோட வில்லுனால வந்து அவர் கொல்லப்படுறார். ஸோ யா அவர் கொல்லப்பட்டாலுமே வந்துட்டு இப்போ வரைக்கும் மகாபாரதத்தில் அதிக அளவிலான அஹ், மக்கள் வந்து அவர் பக்கம்தான் இருக்காங்க. அதாவது இவர் இவர் அவரை தான் வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க, அட்மையர் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் இறந்தாலும் கூட வந்து கர்ணனின் குணம், கர்ணனின் பெயர், கர்ணன் எதற்காக நின்னார் என்பது யாருக்கும் ஆஹ், ஆஹ், மறக்காம மறக்காது. அதே மாதிரி யாரும் அவர்களை கைவிட மாட்டார்கள். நம்மளும் நம்ம லைஃப்பில் வந்து அஹ், யார் என்ன சொல்கிறா, இல்லை வந்து எப்படி கால்குலேட்டிவாக இருக்கலாம், என்ன பண்ணால் என்ன ரிசல்ட் வரும் அப்படின்லாம் ரிசல்ட்டை பற்றி யோசிக்காமல் நம்ம நம்ம மனசுக்கு நியாயமாக, நேர்மையாக, வீரமாக, மன் அதாவது வந்து பயம் இல்லாமல் கரேஜியஸாக எது உண்மைன்னு படுதோ அதை சொல்லுவோம், அதை செய்வோம்.